இன்றைக்கு உங்க நீங்கள்லாம் பார்க்கும் பொழுது நிறைய வயது முதிர்ந்தவர்கள் வந்திருக்கிறீங்க. ஆனால் நான் வயதில் சிறியவள், ஆனால் என்னை கொண்டு உங்களிடத்துல பேச வைக்கிறார். என்னால் நான் நினச்சி கூட பார்க்க முடியல. நான் எனக்கு உங் நான் இவ்வளோ பெரிய சகோதரிகள் ஸ்திரீகளுக்கு முன்பாக நான் பிரசங்கம் பண்ணுறேன் அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? என் தாயின் ஜெபம் மாத்திரமே. ஹல்லேலூயா. என் தாய் தகப்பனுடைய ஜெபம் தான் என்னை இங்கே வந்து நிறுத்தி இருக்கிறது. கடந்த நாட்கள் எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும் பொழுது இந்த சபையில் வந்து அவங்க ஊழியம் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்புறம் நான் வந்து ஊழியத்தில் நிற்கிறேன் என்றால் என்னுடைய காரியமா, என்னுடைய ஜெபமா, என்னுடைய வேத வாசிப்பா ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. என் தாய் எனக்காக ஜெபித்த ஜெபம், என் தகப்பன் எங்களுக்காக ஜெபித்தது. இரவுல எங்கள் தலையில கைகளை வைத்து ஜெபிப்பாங்க. காலையில் ஒரு நாளும் எங்கள் அம்மா பெட்டில் நான் பார்த்ததே கிடையாது. அன்லஸ் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் எழும்பும் பொழுது பெட்டில் இருக்க மாட்டாங்க, ஜெபித்து கொண்டு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் டைமை, அவ்வளோ எஃபர்ட் கொடுக்குறோம். பிள்ளைகளுக்கு அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், இந்த செய்து கொடுக்கணும், இந்த ஸ்நாக்ஸ் செய்து கொடுக்கணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறமா இடையில ஜூஸு, அப்புறமா லஞ்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, திரும்ப டின்னர். இப்படி நம்ம சமையல் அறையிலே நம்ம செலவு செய்கிறோம் இந்த உடலுக்காக, உணவுக்காக, இல்லையா? ஆனால் அவங்களுடைய வாழ்க்கைக்கு, அவங்களுடைய சந்ததிக்கு இன்னைக்கு நம்ம ஜெபிக்காம இருக்கிறோம். எதிர்காலத்துக்கு ஜெபிக்காம எத்தனை ஸ்திரீகள் இங்கே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியும். நம்ம ஜெபிக்க வேண்டிய அளவுக்கு நம்ம ஜெபிக்கல. நம்ம பிரச்சனைன்னு வரும்பொழுது நம்ம ஓடி போய் ஜெபிக்கிறோம். அப்படி அல்ல, எப்பொழுதும். ஏன்னா சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆகையால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம விழித்திருந்து ஜெபம் பண்றோமா? எப்பண்டா தூங்கலாம், எப்பண்டா படுத்திருந்து இந்த சீரியலை நம்ம ஃபோனில் பார்க்கலாம், எப் நம்ம அந்த யூடியூப்பை திறந்தா போதும், ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சா அது எப்போ முடியுது நமக்கே தெரியாது, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கோம், நம்ம தூங்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்படி சாத்தான் நம்மளை இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் கொண்டு வந்து நம்ம ஜெபிக்க விடாதபடிக்கு நம்ம உணர்வில்லாத நம்ம போயிட்டோம். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிற ஸ்திரீகளா எழும்ப போகிறோம். உங்க பிள்ளைகளுக்கு எவ்வளோ நீங்க சொத்து, சுதந்திரத்தை, நகைகளை சேர்த்து வைத்தாலும் ஜெபிக்கலனா அனைத்தும் குப்பையில, அனைத்தும் குப்பையில. அவங்க நல்லா வாழணும், நல்லா வாழ்க்கையை அனுபவிக்கணும், நல்லா கணவரோட சந்தோஷமா இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்களா? இன்றைக்கு உங்கள் முழங்கால்களை முடக்க நீங்க தீர்மானிங்க. அன்றைக்கு லோத்து ஆண்டவர் சந்நிதியில நின்று, ஆண்டவரே நான் எங்க போகணும்னு கேட்கல. ஆனா ஆபிரகாம் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரை நோக்கி, வானத்தை நோக்கி அவர் பார்த்தார். வானத்தின் தேவன் அவளை வழி நடத்தினார்.